கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்றார். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, பில்லி கிரஹாம் இளம் வயது வாலிபனாக இருந்தபோது தேவனுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் உடையவராக இருந்தார். ஒரு நாள் தன் நண்பர்களோடு கூட கால்பந்து ஆடச் சென்றார். விளையாடி கொண்டிருந்த நேரத்தில் அவர் உள்ளம் தேவனோடு உறவாடி கொண்டிருந்தது. கர்த்தர் பில்லி கிரஹாமின் உள்ளத்தில் உலகத்தில் உள்ள மற்ற வாலிபர், வயோதிபர், சிறியோர், பெரியோரின் ஆத்துமா தேவைகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். விளையாட்டு முடிந்தது. நண்பர்கள் எல்லாரும் அவரவர் தம் தம் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். ஆனால் பில்லி கிரஹாமோ அந்த கால்பந்து மைதானத்திலே முழங்கால் படியிட்டார். கண்களிலிருந்து தாரை தாரையாய் கண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. ஆண்டவரே, என்னை நம்பும், என்னை நம்பும், உமது பார்வையில என்னை நம்பிக்கைக்குரியவனாக்கும் என்று கதறினார். அந்த வார்த்தைகளே அவரது ஜெபமாக இருந்தது. அவரது உள்ளம் தேவனிடத்தில் கெஞ்சி கொண்டிருந்தது. ஏறத்தாழ நான்கு மணி நேரம் மிகுந்த சத்தத்தோடு செபித்தார். ஆண்டவரே, என்னை நம்பும் என்பது தான் அவரது ஜெபமாக இருந்தது. கர்த்தருடைய ஆவியானவர் வல்லமையாக இறங்கி அவரை அபிஷேகித்தார். அன்றிலிருந்து கர்த்தர் ஒரு பெரிய திருப்பத்தை அவர் வாழ்வில் கட்டளையிட்டார். மாபெரும் விளையாட்டு வீரனான அவரை மாபெரும் சுவிசேஷக வீரனாக மாற்றினார். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறோமா? நம் வாழ்வு கர்த்தர் நம்மை நம்பி காரியங்களை, பொறுப்புகளை கொடுக்கும் விதத்தில் இருக்கிறதா? எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? பில்லி கிரஹாம் கதறினாரே, என்னை நம்பி பொறுப்புகளை தாரும் என்று. அப்படிப்பட்டதான ஊழிய வாஞ்சை நமது உள்ளத்தில் இருக்கிறதா? கர்த்தருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்கிற தாகம் நம் இருதயத்தில் இருக்கிறதா? அந்த வாஞ்சை, ஆர்வம் நம் உள்ளத்தில் இல்லாவிட்டால் நாம் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். நம்மை நாம் வெறுத்து சிலுவையை எடுத்துக்கொண்டு கர்த்தர் சென்ற பாதையில் செல்வோமா? கர்த்தருடைய நம்பிக்கைக்குரியவர்களாக நம் வாழ்வு மாறட்டும். என்னை நம்பும், என்னை நம்பும் என்று கதறின ஒரு பில்லி கிரஹாமை கொண்டு ஆண்டவர் கோடிக்கணக்கான மக்களுக்கு பிரயோஜனமாக மாற்ற முடியும் என்றால், நம் இருதயத்தின் வாஞ்சை தாகத்தை பார்த்து கர்த்தர் நம்மையும் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக மாற்றுவது நிச்சயம் அல்லவா? நம் நேசருக்காக, நம் கர்த்தருக்காக எதையாவது செய்வோம். அவர் நாமத்தை உயர்த்துவோம். அவருக்காக வாழ்ந்துடுவோம். அவருக்கே புகழ் உண்டாகட்டும். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களையும் நம்பி நீர் கொடுத்த கொடுக்கிற ஊழியங்களுக்காக உமக்கு நன்றி. அந்த ஊழியங்களில் நாங்கள் உண்மையாக நிலைத்திருந்து உம்முடைய நாமத்தை உயர்த்த கிருபை தாரும். அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக எங்களை மாற்றி அருளும். தங்களை உமக்கு அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்துவதற்காக உமக்கு நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.